தென்காசி மாவட்டத்தில் நீங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வத்தாத கிணறு, மூன்றரை ஏக்கர் இடம், ஒரு சென்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபா. எப்படி இருக்கு பாருங்க. கடையத்து பக்கத்தில் பதினாறு கிலோமீட்டர் வந்தால் போதும் தென்காசியிலேருந்து. சூப்பராக ஃபென்சிங் வேலி போட்டு ஜம்முன்னு ப்ராப்பராக டாக்குமெண்ட் எல்லாம் லீகல் ஒப்பீனியன்லேருந்து எல்லாமே வச்சிருக்காரு ஓனரே. நேரடியாக வந்தீங்கன்னா ஓனர்கிட்டே கொண்டு விட்டு நல்லபடியாக முடிச்சு தருவோம். வந்துருங்க. இப்படி ஒரு இடம்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. மூன்றரை ஏக்கர் ஃபென்சிங் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு மீன் பண்ணை இருக்குது, வட்ட கிணறு, வத்தாத கிணறு, தண்ணி வரங்க விழுந்துக்கிட்டே இருக்கும். Five H P motor free service தான். தென்னை மரம் நிக்கி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து நொங்கு மரம் நிக்கி, எல்லா மரமும் நிக்கி. வந்தால் நீங்கள் நல்லா சாப்பிடலாம். ஒரு தோப்பாக உருவாக்கணும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் தோப்பு ஊர் வாங்கணும்னு சொல்லி. தோப்பு வாங்காதங்க, தோப்பு உருவாக்குங்க. இது எப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. மொத்தம் அஞ்சு ஏக்கர் கணக்கு வரும். கோயில் இடம் சொல்லுவாங்க. அதை வந்து ரூபா கிடையாது. உங்கள் பேரில் கோயில் பேர் ரசீது போட்டு தந்துடுவாங்க. எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. நீங்கள் வந்து எங்கள் மூலம் வந்து இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா முடிச்சிருவோம். தென்காசிலேருந்து பதினாறு கிலோமீட்டர் வந்தால் போதும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்றாங்க. மொத்தமே கணக்கு பண்ணி பார்த்தா எழுபது லட்சம் தான் வருது. அதனால் தண்ணி எல்லாம் பாஞ்சிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டார் அண்ணாச்சி. ஓனர் பக்கத்தில் தான் நிற்காரு. அதனால் நீங்கள் துணிஞ்சு எடுத்துடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுனா ஹில் வியூ பாயிண்ட்டு ஜம்முன்னு இருக்கும். தோப்பு போடுறவங்க விட்டுறாங்க. தென்னந்தோப்பு அருமையாக இருக்கும். அந்த மண்ணுக்கு தேங்காய் காய்ச்சி கிடக்கலாம் பாருங்கள், எப்படி கிடக்கு பாருங்க. நல்லா காய்ச்சி அந்த மரத்தெல்லாம் சூம் பண்ணி காட்டு மாப்பிள்ள. எல்லா மரமும் காய்ச்சி கிடக்கு. அருமையாக காய்ப்பு. ஃபுல்லும் பென்சிங்.
மொத்தம் அஞ்சு ஏக்கருமே பென்சிங் வேலி போட்டுருங்க. மொத்தம் மூன்றரை ஏக்கர் பட்டா இடம், மிச்சம் ஒன்றரை ஏக்கர் கோயில் இடம்னு சொல்லுவாங்க. அது நம்ம பேரில் ரசீது போட்டு ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. நல்லா தென்னை மரம் போடுறவங்க அழகாக தென்னந்தோப்பாக உருவாக்கலாங்க. நல்லா திரட்டு வயல், பள்ளத்து வயல்லாம் கிடையாது. ஃபுல்லுமே பென்சிங் வேலி போட்டு நல்லா சூப்பரான ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. சீக்கிரம் வந்துடுங்க. டேரெக்டாக ஓனர் தான். நல்ல வட்ட கிணறு, வத்தாத கிணறு. இப்படி ப்ராப்பர்ட்டி வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. நிறைய இது மீன் பண்ணை இருக்குது. நம்ம இடத்துல மீன் பண்ணை இருக்குது. சென்ட்டுக்கு வெறும் இருபதாயிரம் ரூபா, அவ்வளோதாங்க. நல்லா மரம் வச்சு வளர்க்கவங்க இந்த இடத்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக விட்றாதங்க. அவ்வளோ.